Hi friends, இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போற சென்னை சூப்பர் கிங்ஸ் வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த மேட்சை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த ரெண்டு டீமுமே கடைசியா விளையாண்ட மேட்சஸ் எல்லாமே தோத்துருக்காங்க. கேகேஆருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் தோத்துருந்தாங்க. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோக்கடிச்சிருந்தாங்க. ரெண்டு டீமும் தோல்வியிலிருந்து வரதுனால பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுக்குமே இது ஒரு நல்ல கேமா தான் இருக்கும். எப்படியாச்சும் வின் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. போன வருஷம் இந்த ரெண்டு டீமும் சென்னை சேப்பாக்கில் தான் விளையாண்டாங்க. இதுல பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் வின் பண்ணியிருந்தாங்க 145 ரன் எடுத்து. இந்த ரெண்டு டீமும் ஹெட் டு ஹெட்ல இது வரைக்கும் 29 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இதுல சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 16 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்த்தீங்கன்னா 13 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. சிஎஸ்கேயோட பேட்டிங் லைனப் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சஸ்ல கண்டிப்பா பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் எதுவும் எடுத்துட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். பவுலிங் பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. போன மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்ஆரோட பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா பார்த்தீங்கன்னா பவுலிங் பண்ணல. இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட ஸ்டார்டிங் பிளேயிங் லெவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ராஜஸ்தான் ராயல்ஸோட பார்க்கலாம். சஞ்சு சாம்சன், யசஸ்வி ஜெய்ஸ்வால், நிதிஷ் ராணா, பிரியாங்க் பராக், துருவ் ஜூரல், Shimron Hetmyer, Jofra Archer, Wanindu Hasaranga, Theekshana, Tushar Deshpande, Sandeep Sharma. Impact பிளேயரா பார்த்தீங்கன்னா சுபம் துபே தான் வருவார். இப்போ சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தோம்னா ருதுராஜ் கெய்க்வாட், டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, சுபம் துபே, விஜய் சங்கர், ரவீந்திர ஜடேஜா, MS Dhoni, Noor Ahmed, Khaleel Ahmed, Matheesha Pathirana. Impact பிளேயரா அன்ஷுல் கம்போஜை கொண்டுட்டு வரலாம். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸோட ஹோம் ஸ்டேடியத்தில் நடக்க போகுது கவுகாத்தில. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு 7:30 பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ண வராங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட்டோட மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.